என்ன என்ன கொஸ்டின்ஸ் இருக்குதா?
நீங்களே தமிழக அரசியலை பத்தி ஆரம்பிச்சீங்களே, என்ன சார்?
சொல்லுங்க. என்ன
நேற்று வந்து 200 சீட்டு ஜெயிக்க முடியும்லாம் பொதுக்குழு சொல்லியிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு இல்லை அந்த விஷயத்தை சொல்லுங்க. அது சாத்தியமா?
திமுக கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்து வருகிறார். அண்மையிலே செயற்குழுவிலும் அந்த தீர்மானத்தை திமுக நிறைவேற்றியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. 2026 தேர்தலில் அவர் சொன்னதைப் போல அறுதி பெரும்பான்மை இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். எதிர்க்கட்சிகள் ஒரு அணியிலே, ஒரே அணியிலே திரளுவார்கள் என்பதற்கான எந்த நம்பிக்கையும் இல்லை.
ஆனா இப்ப ஒரு வேல்முருகன் ஒரு காணொலியில பேசியிருக்காரு. அவர் சீமானை நான் கூட்டணியில் பேசிட்டு இருக்கேன், thirumavalavan நான் கண்டிப்பா கூட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கூட்டணி எதிர்ப்பு கருத்தை பேசிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ நீங்கள் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியுது, அவர்கிட்ட இதுவரையிலும் எதுவும் என்கிட்ட எதுவும் பேசலை. அந்த மாதிரியான ஒரு முயற்சி இருப்பதாக எனக்கு தெரியாது. திமுக கூட்டணியில் அவர் தொடர்ந்து நீடிப்பார் என்று நான் நம்புகிறேன். நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஆனா இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணிக்கு எல்லாரும் வரணும், நம்ம வந்து வலிமையா இருக்கிற திமுக எதிர்க்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும்னு சொல்லி அவர் ஒரு கூட்டணி பேச்சு பேசிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிதறி கிடக்கிற எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா தலைமையில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது வெற்றிகரமாக அமையாது என்பதை கடந்த தேர்தல்களில் மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள்.
பத்திரப்பதிவுத்துறையில் வந்து இப்போ 20 வகையான பத்திர அதை முத்திரைத்தாள் வந்து விலை வந்து உயர்ந்திருக்கு. அதாவது 20 ரூபா இருந்தது 200 ரூபா இருக்குது. 10,000த்துலேருந்து 40,000 எல்லாம் இருக்குது. 2001க்கு அப்புறம் இப்போ தான் உயர்ந்திருக்கு. இந்த நேரம்.
சாதாரண மக்கள், எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அந்த விலை உயர்வு அல்லது கட்டண உயர்வு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அது குறித்து நான் இன்னும் விவரங்களை திரட்டி முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல முயற்சிப்பேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த கட்டண உயர்வு இருக்கிறது. அதனால் எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
இஸ்லாமியரோட வந்து ஆறாவது கடமையாக வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறதுனா அவங்க இறை தூதர் சொன்னால் கூட மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு.
யாரு?
அதாவது சீமான் சொல்லியிருக்காரு. அதாவது இஸ்லாமியரோட ஆறாவது கடமையாக திமுகவுக்கு வாக்களிக்கிறது தான் இருக்காங்க, இறை தூதர் சொன்னால் கூட அவங்க மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
அது மகிழ்ச்சியான விஷயம் தானே. இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு திமுக கூட்டணியை நம்புகிறார்கள். திமுக கூட்டணி சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. அதனால் இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு வாக்களித்து வருகிறார்கள். 2019, 2021, 2024 ஆகிய மூன்று பொதுத் தேர்தல்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் மிக முக்கியமானவை என்பதை அந்த முடிவுகள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன. அதை அவர் திரும்ப சொல்லியிருக்கிறார். ஆதங்கத்தில் சொன்னாலும் கூட உண்மையை சொல்லியிருக்கிறார்.
இல்ல, அந்த அந்த வார்த்தைகள்ல விடுதலை சிறுத்தைகளையும் நினைச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கருத்து. இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், வாக்களித்து வருகிறார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து வாக்குறுதி நடத்தணுங்களா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன?
நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது ஏதோ சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதை இன்னும் சில வரையறைகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார்.
வரையறை
அது விரைந்து நடக்க வேண்டும், தேர்தல் விரைவாக நடக்க வேண்டும்.
ஏன்னா தொடர்ச்சியா ஜாஃபர் சாதிக் வழக்குல நீதிபதி விலகுறாரு, செந்தில் பாலாஜி வழக்குல நீதிபதி விலகுறாரு, RS Bharathi வழக்குல நீதிபதி விலகுறாரு. ஏன் எப்படி பாக்குறீங்க?
நீதிபதி விலகுறாங்களா?
வேற பெஞ்சுக்கு மாற்றலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேற பெஞ்சுக்கு மாற்ற சொல்லி.
அவங்க ஆல்ரெடி வந்த அறிவிச்ச நீதிபதி மாறுறாங்க, விலகிக்கிறாங்க.
இல்லை, அது தலைமை நீதிபதி எடுக்கிற முடிவு தானே, அதில் யாரும் தலையீடு செய்ய முடியாதுல்ல. அதே தமிழ்நாடு அரசு அதில் தலையீடு செய்ய முடியாது.
ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கையை நிர்பந்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் டெல்லிக்கு வந்திருந்தப்ப கல்வித்துறை அமைச்சரை சந்தித்த போது தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் உடனிருந்தோம். அப்போது அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் உடனே ஒதுக்க வேண்டுமானால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அதற்கு எங்கள் அதிகாரிகளோடு இன்னும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசி அதன் பிறகு எங்கள் கருத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னபோது அதை ஒரு ஒப்பந்தம் போல நீங்கள் எழுதி கையெழுத்திடுங்கள் என்று வலியுறுத்தினார். புதிய கல்விக் கொள்கையில் அல்லது தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றை படியுங்கள், ஆனால் இந்தியும் படியுங்கள், அது கட்டாயம். உங்கள் தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்தியை படித்தாக வேண்டும். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற கருத்து. அதை அவர் வலியுறுத்தினார். அது ஒரு நிர்பந்தம்தான். அப்படி செய்தால்தான் மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவோம் என்று அவர் சொன்னது உள்ளபடியே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறோம்.
எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கு இந்த அமித்ஷா விஷயத்துல, அம்பேத்கர் விஷயம். ஆனா அமித்ஷாவிடமிருந்து எந்த விதமான பதிலும் வரல. அதை எப்படி பாருங்க?
இல்லை, அவர் உடனடியாக விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. உடனே எல்லா பத்திரிகையாளர்களையும் கூட்டி நான் அந்த பொருளில் சொல்லவில்லை, காங்கிரஸ் அதை திரித்து பேசுகிறது, எதிர்க்கட்சிகள் திரித்து பேசுகின்றன என்று அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் காங்கிரஸை விமர்சித்தார் என்றாலும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கடவுளோடு ஒப்பிட்டு பேசியதில் அவருக்குள்ள ஒரு வெறுப்பு அல்லது அம்பேத்கர் மீதான ஒரு குறைந்த மதிப்பீடு, குறைவான மதிப்பீடு வெளிப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் அதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிற சூழலில் பிரதமர் மோடி உட்பட அமித்ஷா அவர்கள் பேசியது தவறில்லை என்று நியாயப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எக்ஸ் தளத்திலே அவற்றை முழுமையாக வெளியேற்ற வேண்டும், அதாவது நீக்க வேண்டும், அந்த பதிவுகளை முற்றாக நீக்க வேண்டும் என்றெல்லாம் அரசின் சார்பிலேயே வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிறுவனம் அதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. அம்பேத்கர் அவர்களை காங்கிரஸ் கட்சி தோற்கடித்தது என்று திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் RSS அமைப்புகளை சார்ந்தவர்களும் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் அம்பேத்கர் அவர்களே அது குறித்து பேசிய குறிப்புகள் இருக்கின்றன. வீர சாவர்கர் அன்றைக்கு அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து தோற்கடித்தார், அவர்தான் தோற்கடித்தார் என்று அம்பேத்கர் அவர்களே கூறியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் தான் உண்மையை திரித்து பொய்யை பரப்புகிறார். அடுத்து அது ஒரு எலக்டோரல் மோட்டிவ். தேர்தல் நேரத்திலே யார் எவ்வளவு பெரிய ஆளுமை நம்மை எதிர்த்து நின்றாலும் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைப்போம். அவர்கள் வெற்றி பெறட்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. ஆனால் இவர்கள் கருத்தியல் ரீதியாக முரண்படுகிறார்கள். அம்பேத்கருடைய சிந்தனைகளை மறுத்து அவரை இந்துத்துவ அம்பேத்கர் என்று அடையாளப்படுத்தி அவரை விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள். இதை ஏற்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு அம்பேத்கருடைய இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள், பொதுமக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். வருகிற 28ஆம் தேதி இந்தியா முழுவதும் இதனை கண்டித்து நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் இயக்கங்கள் ஒரே நேரத்தில் ஆங்காங்கே மாநில வாரியாக ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 28ஆம் தேதி தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். 1000 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கும் போராட்டமாக அந்த போராட்டம் அமையும். அம்பேத்கர் விளிம்புநிலை மக்களுக்கான மீட்பர், அவர் என்ன கடவுளா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆத்திரத்தை வெளிப்படுத்திய அமித்ஷா அவர்களின் போக்கு கண்டனத்திற்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே 28ஆம் தேதி தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
ஆனால் திமுக ஆட்சியின் மீது மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து இதுக்கு மெயின் காரணம் போதைப் பொருள் தான் அதிகமாக நடமாடுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு.
ஆளுங்கட்சி மீது எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும். போதைப்பொருள் புழக்கம் பெருகி இருக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்கிற கருத்தை அலட்சியப்படுத்த முடியாது, புறந்தள்ள முடியாது. தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். குக்கிராமங்கள் வரையில் இன்றைக்கு அந்த பாதிப்பு இருப்பதை உணர முடிகிறது. மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும், முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதும் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக தலைமை மீது ஏதாவது கூட்டணி கட்சியினருக்கு அதிருப்தி இருக்கா?
விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை.
ஓகே.
டிசம்பர் 12ஆம் தேதி பெய்த பேய் மழையால் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் நிலை, பயிர்கள் கடுமையான சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள இழப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. ஒரு ரேஷன் அட்டைக்கு 2000 ரூபாய் வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில் காட்டுமன்னார்குடி பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதேபோல பயிர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற நிலையில் விவசாயிகளுக்கு அதற்கான இழப்பீட்டையும் வழங்க வேண்டும், இடுபொருள் மானியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆண்டுதோறும் இதுபோல பெய்யும் மழையால் இது ஒரு வடிநில பகுதி என்பதனால் காட்டுமன்னார்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். வீராணம் ஏரியை பகுதி பகுதியாக தூர்வார வேண்டும் என்கிற முன்மொழிவு ஏற்கனவே அரசிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வீராணம் ஏரியை ஆழப்படுத்தி அதன் கொள்ளளவை உயர்த்த வேண்டும். இரண்டாவது, வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீருக்கு தண்ணீர் எடுத்துச் செல்லப்படுகிறது. அதற்காக அதனுடைய கொள்ளளவை எப்போதும் 45.5 அடி தண்ணீரை அதற்கு குறையாமல் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே மழை புயல் வருகிற போது உடனடியாக அந்த நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இப்போது இருக்கிற கட்டமைப்பு வசதியின்படி பார்த்தால் 20,000 கன அடி தண்ணீரை மட்டும்தான் வெளியேற்றுவதற்கான வாய்ப்புள்ளது. வெள்ளியங்கால் ஓடை மூலமாக மற்றும் சென்னைக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற சேத்தியாத்தோப்பு பகுதியில் இருக்கிற வடிகால், புதிய வீராண திட்டத்தின் வடிகால் பகுதி வழியாக வெள்ளாற்றிலே கலக்கிற ஒரு வாய்க்கால், அதிலே 2000 கன அடியும் வெள்ளியங்காலில் ஒரு 18,000 கன அடியும் 20,000 கன அடி நீரை மட்டுமே வெளியேற்றக்கூடிய வசதி இருக்கிறது. ஆனால் 30,000 கன அடி நீர் அங்கே தேங்கும் நிலை இருக்கிறது. எனவே இன்னும் 10,000 கன அடி நீரை வெளியேற்றுவதற்கு வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு வெள்ளியங்கால் ஓடையை அகலப்படுத்த வேண்டும், ஆழப்படுத்த வேண்டும். மேலும் அந்த கரையை வலுப்படுத்த வேண்டும். புதிய வீராணம் திட்டத்தின் பகுதியாக வெள்ளாற்றிலே கலக்கக்கூடிய வகையில் அங்கே ஒரு 5 இடங்களில் வடிகால் பகுதியை உருவாக்க வேண்டும் என்று இந்த நீர்வளத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரந்தர தீர்வுக்கு வழிகாண வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்கிற போது வீராணம் ஏரியின் மேற்கு பகுதியில் பெய்யும் கனமழை வீராணம் ஏரியை அச்சுறுத்துகிறது. அதனால் வீராணம் ஏரியிலிருந்து வெள்ளியங்கால் ஓடையில் தண்ணீரை திறந்து விடுவது அதனுடைய தகுதிக்கு, அதனுடைய சக்திக்கு மிகுதியான அளவிலே திறந்துவிட நேருகிறது. இப்போது போடப்பட்டிருக்கிற 4 வழிச்சாலை, பைபாஸ் சாலை, இந்த நீர்வழிகளை அடைக்கக்கூடிய வகையிலே அமைந்துவிட்டது. இயல்பாக கடந்த காலங்களில் அந்த சாலையை கடந்து வெளியேறுகிற நீர் இப்போது அது ஒரு தடுப்பணையை போல் அமைந்துவிட்ட நிலையிலே தண்ணீர் முழுவதும் கிழக்கு பகுதியிலேயே தேங்குகிறது. அதனால் ஏராளமான கிராமங்கள் மூழ்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே நகாய் அமைப்பின் மூலமாக இந்த நீர்வழி போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும். அதற்கு தனியே கால்வாய்களை அமைத்து தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு முன்வைக்கிறோம். பாதிப்படைந்த மக்கள் ஏராளமான சேதங்களுக்கு ஆளாகியிருக்கிறார்கள். கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள். அவருடைய பயிர்கள் அவ்வளவும் மகசூல் இழப்புக்கு ஆளாகியிருக்கிறது. அதாவது பூத்திருக்கிற பருவம், இப்போது பூத்திருக்கிற பருவம், இந்த நிலையில் தண்ணீர் தேங்கி இருந்ததால் அனைத்தும் பதர்களாகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் குமுறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை கணக்கிலே கொண்டு அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மூணாவது
கொத்தட்டை கொத்தட்டை
ஐயா, நிவாரணம் என்பது தென்பெண்ணையாற்று கரையோரத்தில் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அதனால தான் அதுதான் சொல்றேன். தமிழ்நாடு நம்ம இந்த பகுதிக்கு இன்னும் அறிவிக்கல. அரசு அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஸ்ரீதர் சார் கொஞ்சம் முன்னாடி விடுங்க.
அதே நேரம்
இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சார் கொஞ்சம் முன்னாடி கட்சிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்துருங்க.
இதை
கட்சி தோழர்கள் இண்டிபெண்டன்ஸ் சான்ஸ் ஸ்ரீதர் முன்னா.
நம்முடைய கட்சியின் சார்பில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். விரைவில் முதல்வருக்கு இப்போது சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இங்கே பாதிப்படைந்த மக்களுக்கும் வழங்க வேண்டும். ஏற்கனவே நான் நம்முடைய அமைச்சரிடத்திலும் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களிடத்திலே தொலைபேசியில் இதை பற்றி பேசியிருக்கிறோம். அவர் மூலமாகவும் முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வோம்.
கால்நடைக்கு பொறுத்த வரைக்கும் 37,500 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
கொத்தட்டை
ஆடுக்கு 4,000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆட்டுக்கறியே 1000 ரூபாய் விற்கிது. இது எப்படி பாக்குறீங்க? நிவாரணம் போதுமானதாக இல்லை, அறிவிக்கப்பட்ட நிவாரணம் போதுமானதாக இல்லை.
இந்த 2000 போதவில்லை என்பது எங்களுடைய கோரிக்கை. 5000 ரூபாய் வெள்ளம் புகுந்து பாதிப்படைந்த மக்களுக்கு இதர சேதங்கள் இல்லாமல் 5000 தர வேண்டும் என்பதே ஒரு அரசாணையாக இருக்கிறது. ஆகவே அந்த அரசாணையை பின்பற்றி அனைவருக்கும் 5000 வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
கொத்தட்டை இதில் வந்து பைபாஸில் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பைபாஸ்
காலையிலேருந்து 14,000 அதிக கட்டணம் வசூல் பண்ணுறாங்க தனியார் பஸ்.
அதிக கட்டணம் வசூலிக்கிறது தான் இன்னைக்கு தனியார் பஸ் எல்லாம் ஓடல சார்.
இந்த சுங்க கட்டணத்தை உயர்த்துகிற போது தமிழ்நாடு அரசோடு அவர்கள் கலந்து பேசி அதன் அடிப்படையில் முடிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த சுங்கச்சாவடிகளை எல்லாம் மூட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அப்போது பதிலளித்த அமைச்சர், மத்திய அமைச்சர் அவர்கள் விரைவில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்று உறுதியளித்தார். ஆனால் அவ்வாறு இல்லாமல் எல்லா இடங்களிலும் காலாவதியான சுங்கச்சாவடிகள் கூட இன்னும் கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இப்போது கடலூர் மாவட்டம் கொத்தட்டை அருகே திருமென பல மடங்கு சுங்க கட்டணத்தை உயர்த்தியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த சுங்க கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும். கட்டண உயர்வு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருந்தால் மக்களோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
போதை ஒழிப்பு மாநாடு நடத்தணுங்க சார், அதோட நிலைப்பாடு எப்படி சார்?
கட்சியில மறுசீரமைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம். இது முடிந்த பிறகு ஒன்றிய வாரியாக மகளிர் குழுக்களை, மது ஒழிப்புக்கான மகளிர் குழுக்களை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம்தான் இதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பது ஒரு மாநிலத்திற்கான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை. இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இந்திய அளவிலும் இதை ஒரு போராட்ட வடிவமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எனவே எங்களுக்கு தொடர்புள்ள தென்னிந்திய மாநிலங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில செயல் திட்டங்களை வரையறுத்திருக்கிறோம். ஆகவே இதை தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், கடந்த ஆண்டுகளை போல் இல்லாமல் வந்து விசிக வந்து தற்போது வலிமையாக இருக்கிறதாகவும், அதே போல் மாநில அந்தஸ்து பெற்றுவிட்டதாகவும், ஆனால் இப்போ தற்போது திமுக கூட்டணியில் வந்து வருகின்ற திமுக கூட்டணியில் வந்து 25 இடங்களை வந்து கேட்க போறதா வந்து உங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலர் சொல்லியிருக்காரு. அது வந்து உங்களுக்கு கருத்து சார்?
அவர் தனிப்பட்ட ஒரு சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்வோம். முன்கூட்டியே இவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரம்பாக அதை ஒரு நிபந்தனையாக நாங்கள் முன்வைக்க வாய்ப்பில்லை. அப்படி எப்போதும் வைத்ததும் இல்லை.
இப்போ திமுக சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து இரட்டை இலக்குல வந்து உங்களுடைய சீட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஏற்கனவே எங்களுக்கு 10 தொகுதி கொடுத்துருக்குறாங்க, அது இரட்டை இலக்கம்தான். 12 தொகுதி வரையில் நாங்கள் 2011 பேசி தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை 10 என்கிற அளவிலே இறுதி செய்தோம். ஆகவே எங்களுடைய எண்ணிக்கையை பெருக்க வேண்டும், கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஒன்றுதான். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் அனுசரித்து எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், இப்போ தமிழகம் முழுவதும் வந்து ஒயின் ஷாப்புக்கு ஒரு டைம் வச்சு தான் போயிட்டுருக்கு. காலையில் வந்து 12 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 10 மணி வரைக்கும். பல இடத்துல வந்து தொடர்ந்து 24 மணி நேரம் விற்பனை நடக்கிறதா சொல்கிறாங்க. இது தமிழக முதல்வர்கிட்ட நீங்கள் சொல்லி ஏதோ அழுத்தம் தெரிவிப்பீங்களா?
இந்த தேர்தல் சட்டத்தை வீழ்ச்சி ஏன் அந்த ஆளுநர் வந்து
இந்த மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் முதல்வரிடத்தில் பேசியிருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் அவரை சந்திக்கிற போது நிச்சயமாக அதை வலியுறுத்துவோம். முதல்ல படிப்படியாக தான் இதை செய்ய முடியும். படிப்படியாக சில கடைகளை மூட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. அதே போல விற்பனை நேரத்தையும் குறைக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இப்படிதான் அந்த மது ஒழிப்புக்கான செயல் திட்டத்தை அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
இந்த போதை ஒழிப்பை பற்றி மத்திய அரசுக்கு நீங்கள் ஏதாவது அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா சார்?
அந்த இனிமேல் தான் அடுத்த செஷனில் அதை பற்றி பேசுவோம்.
சார், தமிழக
ஆளுநர் அவர்களின் தலையீடு என்பது ஆட்சி நிர்வாக முறைக்கு முட்டுக்கட்டை போடுவதாக இருக்கிறது.
இதற்கு முன்பு இருந்த எந்த ஆளுநரும் மாநில அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் எந்த முடிவையும் மேற்கொண்டதில்லை. முரண்பாடுகள் வரும், ஆனால் மாநில அரசின் சுதந்திரத்தை அவர்கள் தடுத்ததில்லை, பறித்ததில்லை. ஆனால் தற்போதைய ஆளுநர் அவர்கள் ஒரு RSS காரரை போலவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். மாநில கட்சிகளின் மீது, மாநில அரசுகளின் மீது அவருக்கு ஒரு ஒவ்வாமை இருப்பதை பார்க்க முடிகிறது. வருகிற ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் உரையோடு சட்டப்பேரவை கூடுகிறது. மறுபடியும் அவர் சட்டப்பேரவையிலே மரபுகளை மீறி நடப்பாரோ என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரங்களில் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்கிற நிலையை இந்த ஆளுநர் உருவாக்கியிருக்கிறார். அவருடைய விருப்பம் போல் முடிவுகளை எடுக்கிறார். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு இந்த ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து 60 தொகுதி கொடுத்தாங்க சார். இப்போ கடந்த சட்டமன்ற தொகுதியில் 60 சீட்டு வந்து கூட்டணி கட்சி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து 200 தொகுதி திமுக தான் போட்டியிடுதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்லலையே,
இதான் போய் பட்டாலும்
கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு.
வெல்லூர்
இப்போ மீதி 34 தான் கூட்டணி கட்சி கொடுத்தாங்க.
இல்ல இல்ல இல்ல, திமுக கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார்.
தொகுதி வந்து வெள்ளூர் கூட்டணி கட்சி வெள்ளூர் கூட்டணி சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கு? இப்போ நெல்லை மாவட்டத்தில் வந்து கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு நீதிமன்ற வளாகத்திலே இது பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக அது மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. வேல்முருகன் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு, அரசு வந்து அதாவது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகிறதில்ல, அதிகாரிகள் வந்து அந்த பாசிச சித்தாந்தத்தோட அதில் RSS பின்புலம் உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க?
வேல்முருகன் அவர்களின் கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கருத்தின் மீது நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திமுக அரசு கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக, திமுக கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக கையாளுகிறது. கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கலாம், அரசியல் ரீதியான சில முரண்பாடுகள் எழலாம். அது எந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான்.
ஒட்டுமொத்தத்திலே தமிழ்நாட்டின் நலன் கருதி, இந்திய தேசத்தின் நலன் கருதி தான் கூட்டணி மற்றும் இதர தேர்தல் முடிவுகளை நாம் மேற்கொள்கிறோம். கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடு, அரசுக்கும் நமக்கும் இடையிலான முரண்பாடு ஆகியவற்றை மட்டுமே கருத்தில் கொண்டு தேர்தல் தொடர்பான பெரிய முடிவுகளை நாம் எடுக்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வன்முறைகள் நடக்கின்றன, ஆணவ கொலைகள் நடக்கின்றன, தலித்துகள் மீதான ஒடுக்குமுறைகள் நிகழ்கின்றன. அது இந்தியா முழுவதும் இருக்கிற பிரச்சனை தான். அதை அரசின் கவனத்திற்கு கூட்டணி கட்சி என்கிற முறையில் எந்த வடிவத்தில் சுட்டிக்காட்ட முடியுமோ அப்படி சுட்டிக்காட்டுகிறோம். போராட்டங்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம், கோரிக்கை மனுக்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம்.
யார் பாரு?
அவ்வப்போது முதல்வர் தலைமையில் நடைபெறுகிற விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவிலும் கூட இதை வலியுறுத்தி பேசுகிறோம்.
ஆஃப் பண்ணுங்கண்ணா.
ஆகவே அந்த தோழமை சிதையாமல் கோரிக்கைகளை முன்வைக்கவும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டவும் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தயங்கியதில்லை.
ஏன்னா சும்மா இருக்க மாட்டீங்களா? விடுங்கப்பா.
அப்படித்தான் வேல்முருகன் அவர்களும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், விரும்புகிறோம்.
விஜய் கூட்டணிக்கு ஆதரவு வச்சு தான் போறாரு நம்ம வேலுமணி.
அண்ணா விடுங்கண்ணா, போதுண்ணா. அண்ணா போதுண்ணா, அண்ணா டைம் இருக்குதுண்ணா, அங்கே போகணுண்ணா, வாங்கண்ணா.